உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் வந்து டிசம்பர் மாத பலன், இந்த வருட கடைசியில டிசம்பர் மாதத்துடைய பலன் பேசுறோம். இந்த பலனை பேசும்போது நம்ம அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிறிய முன்னோ முன்னோட்டத்தையுமே நீங்க கேட்டுக்கலாம். இப்போ வந்து நேயர்கள் எல்லாமே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம மேச ராசிக்கு பலன் சொல்றோம். இந்த மேச ராசியில பிறந்தவர்கள் எல்லாருமே எங்களுக்கு ஏழரை சனி வருது, நாங்க வந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, எங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு முன்னேற்றங்கள் அடைய முடியுமா, இல்லை இந்த ஏழரை சனியினால பாதிக்கப்பட்டுருவோமா, இப்படிங்கிற சில விஷயங்களை அவங்க கேட்குறாங்க. இவங்க எல்லாத்துக்குமே நான் ஃபர்ஸ்ட் ப்ரிடிக்ஷன்லயே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த ஏழரை சனி, அதாவது ஆஹ் மேசராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு சனி வரும்போது எல்லாமே மேசராசிக்கு சனி பகவான் ஆரம்பிச்சிருவார் விரயச்சனியாக. அப்ப இந்த சமயத்துல நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த கம்ஃபர்ட் அது இருக்காது நம்மளுக்கு. அப்போ நாம ஈஸியா ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சிருப்போம். ஆனா இந்த ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டத்துல கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும், கொஞ்சம் மனசை தடுமாற வச்சு அப்புறம் ஒரு பலன் கொடுக்கும். ஆனா நீங்க எதிர்பார்த்த பலன் கண்டிப்பாக நடந்தே தீரும். அது குழந்தை பாக்கியமா இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய முன்னேற்றத்துக்கு நீங்க எந்த முயற்சிகள் எடுக்கிறீங்களோ கண்டிப்பாக அது பலிக்கும். கொஞ்சம் தாமதமே அது நடக்கும். அப்போ வந்து இப்ப இந்த மேச ராசி, அப்ப இந்த மேச ராசிக்கு இப்ப நான் பலன் சொல்றோம். அப்ப இந்த மேச ராசியுடைய அதிபதி உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல நீச்சமாய் இருக்கிறாங்க. அதே சமயத்துல வக்ரம் இருக்கிறாங்க. அது போக மேச ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் வக்ரம், மேச ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது பகவான், எட்டாம் இடத்துல புதன் சூரிய பகவான். அதே சமயத்துல டிசம்பர் ஒன்னாம் தேதி தனுசுல இருந்து அந்த சுக்கிர பகவானாகப்பட்டது பெயர்ச்சியாகி மகரத்துக்கு வராங்க. கும்பத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இருக்கிறாரு. அதே சமயத்துல ஆஹ் ராகு பகவான் மீனத்துல இருக்கிறாங்க. இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். எப்பவுமே ஒருத்தருடைய பொசிஷன் நல்லா இருக்கணும், ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும், அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ராசி நாதன் பலமாக இருக்கணும்.
அப்ப உங்களுடைய ராசியை ஆளக்கூடிய கிரகம் எது? செவ்வாய் பகவான். அப்ப அந்த செவ்வாய் நிற்கக்கூடிய ஸ்தானம் எங்கன்னா இப்ப பிரசண்டா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல கடகத்துல நீச்சம் ஆயிட்டார். அப்ப அந்த செவ்வாய் பகவான் நீச்சம் ஆனதுனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னா, செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது ஒரு ஆண் கிரகம். எப்பவுமே ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல நம்ம செவ்வாயத்தான் குறிப்பிட்டு பார்ப்போம். ஏன்னா செவ்வாய் தான் கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்திலையும் ஆணை குறிக்கும், ஒரு பெண்ணுடைய ஜாதகத்திலையும் செவ்வாய் பகவான் கணவரை குறிக்கும். அப்ப அந்த கிரகம் நீச்சமானதுனால கண்டிப்பாக கொஞ்சம் மன வருத்தம், கொஞ்சம் குழப்பங்கள், கொஞ்சம் தடுமாற்றங்கள் கண்டிப்பாக உருவாகும். அப்ப இந்த சமயத்துல அவங்க வந்து பெருசா எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. எந்த விஷயத்திலுமே ஸ்ட்ராங்காக நான் இதை செஞ்சே தீருவேன் அப்படின்னு இருக்கக்கூடாது, பிடிவாதமாக இருக்கக்கூடாது. அப்ப அது போக இந்த சமயத்துல அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது. இப்ப மகரத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. அந்த மகரத்திலிருந்து ஏழாம் பார்வையாக அந்த சுக்கிர பகவான் செவ்வாயை பார்த்துடுறாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப இந்த சமயத்துல மேச ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய மனைவி ஆறுதலாக இருக்கணும். மனைவியுடைய சப்போர்ட்டு அந்த மேச ராசிக்காரங்களுக்கு இப்ப கிடைக்கணும். அப்ப மேச ராசியில பிறந்தவங்க பெண்களாகப்பட்டது தன்னுடைய கணவன்மார்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும், அவங்களுக்கு தட்டி கொடுக்கணும், உங்களால முடியும் அப்படின்னு சொல்லணும். இல்லை அவங்க கெட்ட ரூட்லயே போயிட்டு இருக்காங்க, கெட்ட பாதையிலேயே போயிட்டு இருக்காங்க அப்படின்னா நாம நைஸாக அவங்க வழியிலேயே போய் அவங்களை திருத்தணும். இதை விட்டுட்டு ஆர்கியூ பண்ணினாவோ பிடிவாதம் பண்ணினாவோ குடும்பத்துல பிரச்சனைகள் அதிகமாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்ப அந்த மேசராசியில் பிறந்த ஆண்களாகப்பட்டது இந்த சமயத்துல அவங்களுக்கு தான் என்ன செய்யறோம்னு அப்படி தெரியாது, என்ன பேசுறோம்னு தெரியாது. அப்ப என்ன செய்யறோம்னு தெரியாம என்ன பேசுறோம்னு தெரியாம மனைவி கிட்ட கண்டிப்பாக பேசிடுவாங்க. அது போக தான் எந்த தொழில் செஞ்சுட்டு இருந்தாலுமே அந்த தொழில்ல இன்வெஸ்ட் பண்றதோ, அந்த தொழில்ல அவங்க முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதோ இதை வந்து இந்த பீரியட்ல வேண்டாம். இதே உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமா இருக்குது, பண்ணலாம் அப்படின்னா தாராளமா செய்யலாம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய கோல்சார பலன்ல இந்த மாதிரி நிலை.
அப்ப அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த செவ்வாய் பகவான் வக்கரகதியில நீச்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில் என்ன? கெமிக்கல் சம்பந்தப்பட்டது, எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்டது, இந்த பூமி சம்பந்தப்பட்டது, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்டது, பில்டர் சம்பந்தப்பட்டது, கார் பெரிய பெரிய வாகனங்கள் வாங்கி விற்கிறது, இல்லை தன்னுடைய கம்பெனியில பெரிய பெரிய வாகனங்கள் இருக்குது அதை இயக்கிட்டு இருக்கிறவங்க. அப்போ இவங்க எல்லாருமே கொஞ்சம் பார்த்து நிதானமாக செயல்படணும். அதே பிஸ்னஸ்ல வந்து ஒரு பெரிய அமௌண்ட் போடுறோம், பிஸ்னஸ் நம்ம ஸ்டடி பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த சமயத்துல வேண்டாம். அப்போ இந்த மாசத்துல கொஞ்சம் எதையுமே யோசனை பண்ணி செய்வது நல்ல விஷயம். யோசனை பண்ணாம தடால் புடால்னு நம்ம நினைச்சதை செஞ்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இப்ப அதன் மூலியமாக நாம லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. லாபம் வராட்டி பரவாயில்லைங்க, பெரிய கடன்ல மாட்டிட்டோம், அந்த கடன்ல இருந்தே கடனை வாங்கி போட்டு இது எப்படியாவது ரெடி பண்ணிடுறோம் அப்படின்னு நம்ம செய்கிறோம், மீண்டும் கடன் ஆயிரும், அது உங்களுக்கு பெரிய பாரம் ஆயிரும். அதனால இந்த சமயத்துல நிதானமாக நிதானித்து பயணம் செய்வது நல்ல விஷயம். இதே குரு பகவான் இருக்கிறாரு, அவரு வக்கரகதியிலிருந்து தனது அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறாங்க. இதனால என்ன உங்களுக்கு லாபம் அப்படின்னா, எதிரிகள்கிட்ட இருந்து தப்பிச்சுக்குவீங்க. யாரும் உங்களுக்கு துரோகம் பண்ண முடியாது. துரோகம் பண்றவங்க யாருன்னு கண்டுபிடிச்சிருவீங்க. கடன் பெருசா விழுறவருக்கு இந்த குரு பகவான் விடமாட்டாரு. ஆனா செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அதே சமயத்துல அந்த செவ்வாயை சுக்கிர பகவானாப்பட்டது ஏழாம் பார்வையாக பார்த்ததுனால கண்டிப்பாக மனைவியுடைய சப்போர்ட்டு மேச ராசிக்காரங்களுக்கு இருக்கும். இதுல எந்த தடையுமே இல்லை. அப்ப வந்து மேச ராசிக்காரங்கள் மனைவி சொல்வதை இந்த சமயத்துல கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க, கொஞ்சம் கொஞ்சம் அனுசரிப்பு பண்ணுங்க, கொஞ்சம் அனுசரிச்சு வாழுங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மாசம் மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். நம்ம நூறு பர்சன்ட் நல்லா இருக்குன்னு சொல்லவே முடியாது. அதே சமயத்துல நூறு பர்சன்ட் மோசம்னு சொல்ல முடியாது. அப்ப டோட்டலா ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிறதுனால அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்க பாருங்க. அவங்கவுங்க அவங்களுடைய மனைவி சொல்ல கேளுங்க. இல்லைன்னா உங்களுக்கு உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு, உங்களுடைய குருமார்கள் அவங்க ஒரு அட்வைஸ் பண்றாங்க அப்படின்னா, இல்லை இந்த விஷயத்த எப்படி செய்யலாம் அப்படின்னு நீங்க அவங்ககிட்ட கேளுங்க, அது தப்பே இல்லை. அப்படி செய்யும் போது நீங்க வந்து எந்த இடத்துலையுமே ஸ்லிப் ஆக மாட்டீங்க, கீழே விழுந்துட மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அவங்க வந்து சனி பகவான் ஆகப்பட்டது பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த சனி பகவானால கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ ஏழரை சனி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகலை. இப்போ இந்த பீரியட்ல சனி பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்குது. அதனால தைரியமாக இருங்க, ஒன்றும் குழப்பம் வேண்டாம். அதே சமயத்துல இந்த சூரிய பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த சூரிய பகவானும் ஆஹ் டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி பெயர்ச்சி ஆறாங்க. அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்துருவாங்க. அப்ப அந்த ஒன்பதாம் இடத்துக்கு வந்த அந்த சூரிய பகவானால் உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கும். அப்போ வந்து ஒரு நவகிரகங்களின் நாயகன் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது, பாக்கியஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு யோகம். அப்ப அந்த சூரிய பகவானால உங்களுக்கு நல்லதான் நடக்கும், தைரியமாக இருங்க. அதே சமயத்துல இதில் இருக்கக்கூடிய மூத்தவர்கள் அவங்க வந்து பார்க்க போனா இப்ப ஏழரை சனி வரப்போகுது அப்படிங்கிற ஒரு கவலையும் ஒரு கஷ்டத்திலையும் இருக்கிறாங்க. இந்த ஏழரை சனி வந்தாலும் உங்களை எதுவும் பெருசா பாதிக்காது. உடல்நிலையை பா பா கொஞ்சம் கேர் பண்ணிக்கோங்க. இந்த சமயத்துல செவ்வாய் நேச்சமானதுனால நமக்கு உடல் ஏதாவது பாதிக்கப்பட்டுருமா அப்படிங்கிற பயம் வேண்டாம். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் உடல் ரூபத்தில் இருந்து அந்த மருத்துவ செலவை பார்த்து நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. சுக்கிர பகவான் செவ்வாயை பார்க்கறதுனால நல்லா இருக்குது. அப்ப அதே சமயத்துல இப்ப இந்த சனி பகவான் ஆப்பட்டது செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாய் சனி பகவானை பார்க்கறதுனால இந்த சனியால் நடக்கக்கூடிய தொழில், எந்த தொழிலா இருந்தாலும் சரி, அந்த தொழிலை செய்யறவங்க கொஞ்சம் நிதானமாக அவசரப்படாமல், அவசரப்பட்டது உள்ள முட்டுவலி போடாமல், நாம வந்து இப்ப முட்டுவலி போட்டு நம்ம சம்பாரிச்சு நல்ல நிலைமைக்கு வரலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இதேமே செய்வீங்க. இந்த சமயத்துல கொஞ்சம் செய்யாமல் இருப்பது நல்லது. அப்படி செஞ்சு ஆகுங்கிற கட்டாயம் அப்படி வந்துன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகம், அந்த ஜாதகத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமா இருக்குதான்னு பாருங்க. அப்படி பார்த்து முடிவெடுத்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.